சார் ஆம்பளைங்க உள்ள போலாமா ஆம்பளையா இருந்தா மட்டும் போலாம் ஐயோ என்ன எல்லாம் நல்லபடியா ஐயோ இன்னும் ஆம்பளை சீ போ நீ போ यार என்ன வேணும் தொழில் பண்ண வந்த புதுசா இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்ப போன் பண்ண வேண்டியதா அண்ணியே ஒண்ணுங்க செலக்ட் பண்ணிக்கப்பா ம் அஜிடு அஜிடு ரொம்ப நல்லாவே சிரிக்குது வாங்க முதல்ல இங்கே போன் பண்ணிக்கறங்க அம்மா உள்ள கூட்டிட்டு போய் இந்தால நல்லா கவுன்ச்சணும் வாங்க கொஞ்ச நேரம் சாமான எடுத்துட்டு வரேன் இதுல கொஞ்சம் ஐட்ட போட்டு பாத்தா இந்த சேலையை பார்க்கும் போது எப்படி இருக்கு தெரியுமா இடையா, இல்ல கொடியா இடுப்புக்கு மேலதான் எடுப்பா இல்ல இதுக்கு ஒரு சாரிந்திரா போட்டா எப்படி இருக்கும் தெரியுமா இது என்ன பிறந்த பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கு

பைல் என்ன மேக்கப் மெட்டீரியல் சார் ஆமா சார் வேணுமா சார் தம்பி பேரு குமார் தானே ஐயா அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன் சார் சார் அப்ப ஏதாவது வாங்கிக்கோங்க சார் சார் அப்பதான் பழப்பு நடக்கு சார் உன் பழப்பு ஓஹோ நடக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றேன் செய்யறியா செய்யறேன் சார் என்ன வேலை சார் காலையில் ஏறி சொல்றேன் சரி சார்

சார் ஏதாவது போட்டு கொடுங்க சார் அதுக்கு மேல முடியாது வேண்டாம் நான் எடுத்து போங்க கீதா டிக்கெட் வாஇந்த வந்துட்டேன் ரெடியா எங்க ஆளைய காணோம் கீதா ஹங் எங்க போயிருபா கொண்டாட்டிய காண சார் அவன் மேல உயிரிய வச்சிருக்கேன் சார் சார் அவளை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க சார் துப்பி தலை சார்

ஏம் பொண்டாட்டியும் ஜா சார் அட பாதிங்கள என்ன அக்கக்கா பிச்சதும் இல்லாம் ஏம் பொண்டாட்டியே கடத்திட்டு வந்துட்டீங்களே சொன்னதை செய்யிரியா சார் சார் என்னை விட்டுருங்க சார் இந்த உரை விட்டே போயிருக்கிறேன் ஓ ஊ விட்டு போறதுக்கு முன்னாடி உருப்படியா ஏதாவது செஞ்சுட்டு கூடாது வேற வழியும் இல்லையா சார் இத மட்டும் நீ செஞ்சிட்டீன்னா எனக்கு வெற்றி கிடைக்கும் உனக்கு இருபதனாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும் எப்படி வசதி இப்ப உங்க காட்டுல மழை பெய்யுது நீங்க என்ன சொன்னாலும் நான் செஞ்சுதானே ஆகணும் முதல்ல பொண்டாட்டிய கண்ணையாவது காட்டுங்கடா காட்டுங்க சார் ஆனா அம்மா! உங்க மனசு யாருக்குமே வராதுன்னு சொல்ல வந்தா ஆட்ட பாருங்களா இவளை கையால கூட இறுக்கி கட்டி பிடிச்சது கிடையாது கயத்தால இப்படி கட்டி போட்டிருக்கீங்களே அவுத்து விடுங்க காரியத்தை முடிச்சுட்டு வா கூடவே அனுப்பி வைக்கிறேன் அழாத கீதா சீக்கிரமா வந்து கூட்டிட்டு போறேன் போலீஸ் மாட்டிக்காதீங்க இவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்ட தோடவா ஐயா இப்ப நான் என்ன செய்யணும் வா சொல்றேன் கீதா ஒழுங்கா பேசு பண்றவனு நீதான் பாத்தணும் ஹலோ போலீஸ் ஸ்டோர்னா சீ நீ விருப்பிடவே மாட்டேன் நீ வளருவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அதுக்குதான் எழுதி அடிச்சிட்டு வந்தேன் இந்த இதை படி புடி பேசு ஹலோ யாரு ராமநாதன் செட்டியாரா என் வீட்டுக்கு பண்ணி யாருன்னு நான் தான் ஆனா ரோ உங்க நான் தான் கொண்டு வச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷம் அஞ்சு லட்ச லட்சம் பணம் கொடுத்த உங்க ஒரே மகளை நீங்க உயிரோட பார்க்க முடியும் நீங்க யாரு நானா

நீ வேற பயம் முடிச்சுறியா பயப்பாடு உன் கைப்பட்ட ஒண்ணு என் பயம் எல்லாம் போயிடுச்சு இன்னும் கொஞ்சம் கிட்டவா ஐயோ வேணாங்கிட்டவா ஐயோ வேணா